Lakshmi, Uma, Sundari, என்னப்பா உங்களெல்லாம் ஆளையே பார்க்க முடிய மாட்டேங்குது, வரவே மாட்டேங்கிற இப்பெல்லாம் கூட்டத்துக்கு.
ஆமாம் பங்கஜோக்கா சொல்கிற மாதிரி மூணு பேரும் கேங்கில் சேர்றதே இல்லை, பாடு பேச வர்றதும் இல்லை. என்ன வீட்டை விட்டு வெளியில் வர்றதே இல்லையா, இல்லை தனியாக கூட்டம் போடுறீங்களா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை பங்கஜக்கா, எங்கள் வீட்டில் வேலை பார்க்கவே நேரம் சரியாக இருக்குது. என்ன சுந்தரி, உங்களுக்கு தான் வீட்டில் வேலை இருக்கிற மாதிரியும் எங்களுக்கெல்லாம் வீடே இல்லாத ஊர் ஊராக சுற்றுற மாதிரி சொல்கிற. எங்களுக்கு தான் வீட்டில் வேலை இருக்குது. நானும் தான் பிள்ளைய ஸ்கூலுக்கு அனுப்பணும், வீட்டுக்காரரை வேலைக்கு அனுப்பணும். நாங்கள்லாம் வர்றது இல்லையா, பேசுறது இல்லையா? ஏ கீதா, இப்போ என்ன அவ அப்படியா சொன்னா? சும்மா வேலை இருக்குன்னு தானே சொன்னா, எதுக்கு இப்போ நீ இப்போ கோவப்படுற? சரி சரி, ஆளாளுக்கு பேசிட்டு இருக்காம இந்த வருஷம் திருவிழாவுக்கு எங்கே துணி எடுக்கலாம், எப்போ துணி எடுக்க போகிறதுன்னு ஏதாவது முடிவு பண்ணியிருக்கீங்களா இல்லையா?
ஆமாம் ஆமாக்கா, நானே கேட்கணுன்ட்டு இருந்தேன். என் ஃப்ரெண்டு ஒருத்தி இருக்கா மெட்ராஸில், அவள் சொன்னா அங்கே விஆர் மால்னு ஒரு பெரிய மால் இருக்குதான், அங்கே துணியெல்லாம் சூப்பர் சூப்பராக இருக்குமா. இந்த வருஷம் திருவிழாவுக்கு நம்ம ஏன் அங்கே போய் எடுக்கக்கூடாது?
என்னது, ஒரு துணி எடுக்க மெட்ராஸ்க்கு போறியா? ஏண்டி உனக்கு என்னாச்சு?
ஆமாம் பங்கஜக்கா, எப்போ பார்த்தாலும் நம்ம ஊர் துணியை தானே போட்டுட்டு இருக்கோம். இந்த வருஷம் ஒரு சேஞ்சுக்கு மெட்ராஸில் போய் துணி எடுத்து போட்டால் எப்படி இருக்கும்?
நெட்டவள்ளி சூப்பரா இருக்கே உன் ஐடியா, எனக்கு ஓகே தான். எப்பன்னு சொல்லு, நான் வந்துடுறேன்.
எனக்கா உங்கள் மூணு பேருக்கும் ஓகேவா, போகலாமா?
சரி நெட்டவள்ளி, எப்பன்னு சொல்லு போவோம். எப்போ போகிறதா இருந்தாலும் கொஞ்சம் முன்னாடியே சொல்லிடுங்கப்பா, என்னைக்கு எப்பன்ட்டு. ஏன்னா நான் மாட்டை பார்க்கணும், பால் பீச்சணும், அப்புறம் போயிட்டானா என் வீட்டுக்காரர் என்னை திட்டுவார். சரிம்மா, எனக்கு ஓகே தான். எல்லாரும் போகும்போது நானும் வரலன்னு எப்படி சொல்ல முடியும்? போகலாம் போகலாம்.
சூப்பர்க்கா, இந்த ஞாயிற்றுக்கிழமை எல்லாரும் ரெடியாக இருங்க. காலையில் ஏழு மணிக்கெலாம் பஸ்ஸு பஸ் ஏறினா தான் நம்ம மதியத்துக்குள்ளே அங்கே போவோம். போயிட்டு ஈவினிங் வரைக்கும் நல்லா சுற்றி பார்த்து நல்லா சாப்பிட்டுட்டு பிடிச்ச துணியெல்லாம் எடுத்துட்டு ஒரு ஆறு மணிக்கெலாம் பஸ் ஏறினா பத்து மணிக்கெலாம் இங்கே வந்துடலாம். என்ன சொல்கிறீங்க, ஓகே தானே?
சரி, நானும் அப்போ என் பசங்களோட வந்துடுறேன். அவர்கிட்ட போய் இன்றைக்கே பேசி எப்படியாவது காசு ரெடி பண்ணணும். எல்லாரும் போகிறதுக்குள்ளே காசை கையில் வச்சுக்கோங்கடி, எவ்வளோ எவ்வளோ வேணுமோ ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறம் அதை பத்தல இது பத்தலன்னு சொல்லக்கூடாது. போகிறது புது இடம், எம்பிட்டு செலவாகும்னு தெரியாது. சரி, அப்போ எல்லாருக்கும் ஓகே தான், எல்லாரும் போகலாம். சரி, இப்போ கிளம்பலாமா? வீட்டுக்கு போகலாம் வாங்க. இவனுங்க வேற திருவிழாவுக்கு மெட்ராஸில் போய் துணி எடுக்கணும்னு சொல்லிட்டாளுங்க. நான் வேற எல்லாரையும் காசு ரெடி பண்ண சொல்லிட்டேன். இப்போ நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே காசுக்கு. இந்த மனுஷன்ட்ட கிட்ட வவ்வவுன்னு ஆடுவாரே. சரி, இன்னைக்கு ஒரு நாடகத்தை போட வேண்டியதுதான்.
என்ன மேடம், நான் வந்ததும் கூட தெரியாமல் பலத்த யோசனையில் இருக்கீங்க?
ஆகா, வந்துட்டார் போலயே. சரி, ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியதுதான் நம்ம நாடகத்தை. வாங்க வாங்க, இப்போதான் வரீங்களா? வாங்க உட்காருங்க. நான் என்னத்தை யோசிக்க போறேன், எல்லாம் என் தலை எழுத்து, அதை தான் நினச்சிட்டு இருந்தேன். சரி, உங்களுக்கு டீ போட்டு வரட்டா?
என்ன பங்கஜம், என்னாச்சு? எனக்கு டீலாம் ஒன்றும் வேணாம். இப்போ ஏன் இப்படி பேசுகிற? ஏன் மூஞ்சி இப்படி வாடுனாப்புல இருக்கு?
ஊருக்குள்ள எல்லாரும் மெட்ராஸ்க்கு போய் துணி எடுத்து இந்த வருஷம் திருவிழாக்கு போட போறாங்களாம். அதான் கேள்விப்பட்டேன். ஒரே மனசு கஷ்டமா போச்சு. நம்ம கிட்ட எங்க காசா இருக்குது, அங்க போய் துணி எடுத்து போடுறதுக்கு? உள்ளூர் துணியவே எடுத்து போட்டு திருவிழாவை கொண்டாட வேண்டியதுதான்.
இதுக்கா இவ்வளோ சுகமாக இருக்க? சரி, பசங்களையும் கூட கூட்டிகிட்டு போ. அவங்களுக்கு என்ன பிடிக்குதோ வாங்கி கொடு. உனக்கு பிடிச்சதை நீ வாங்கிக்க. பசங்களும் அப்படியே ஊர்லாம் சுற்றி பார்த்த மாதிரியும் இருக்கும்ல. போயிட்டு வா.
இல்லைங்க, நம்ம இருக்கிற நிலைமையில இப்போ எதுக்கு?
அதை பற்றி நீ கவலைப்படாத, நான் பார்த்துக்கிறேன். என்னைக்கு போகணும் எப்போன்னு சொல்லு, நான் அதுக்கேற்ற மாதிரி பணம் ரெடி பண்ணி கொடுத்துட்றேன். எனக்கு வேலை இருக்குது, இல்லைன்னா நான் கூட வரலான்னு பார்த்தேன். நீங்கள் போயிட்டு வா, பரவாயில்ல. இன்னொரு நாள் நம்ம குடும்பத்தோடு சேர்ந்து போய்க்கலாம்.
அப்படிங்களா? சரிங்க, அப்போ நான் பசங்களையும் கூட்டிகிட்டு போயிட்டு வந்துடுறேன். ரொம்ப தேங்க்ஸுங்க.
சரி சரி, எனக்கு ரொம்ப பசிக்குது, ஏதாவது சாப்பிட்றதா எடுத்து வை. இந்த கை கால்லாம் கழுவிட்டு வரேன்.
சரிங்க சரிங்க, போயிட்டு வாங்க. நான் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன், சாப்பிடுவீங்க. அப்பாடா, எப்படியோ அந்த மனுஷன் சண்டை போடாம போயிட்டு வான்னு சொல்லிட்டார். ரொம்ப சந்தோஷம்.